போர் நிறுத்த அறிவிப்பு வெளியான பின்பும் கூட ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் பல இடங்களில் பயங்கர வெடி சத்தம் கேட்டது என ஜம்மு வாழ் தமிழர் ஒருவர் தெரிவிக்கிறார். அவர் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். கார்த்திக் என்பவர் தான் இணைந்திருக்கிறார். வணக்கம் கார்த்திக். தற்போது அங்கு இந்த மாதிரியான ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டு வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன அங்க நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க, அதை சொல்லுங்க.
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் வந்து இன்னைக்கு ஃப்ளைட்டு வந்து கேன்சல் ஆனதுனால நாங்கள் டெல்லி மூவ் ஆகிறதுக்காக எல்லாம் புக்கிங் வந்திருந்தோம். புக்கிங்லாம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து போர் நிறுத்தம் ஒப்பந்தம் போட்டுட்டாங்க. அதனால் உங்களுக்கு there is no ஒன்றும் இஷ்யூ கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள்லாம் ஜஸ்ட்டு எல்லாம் வந்து ரூமுக்கு செக்இன் பண்ணி உள்ளே வந்தோம். வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரி கிளம்பலாம், போர் ஒப்பந்தம் தான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும்பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபயர். ஃபர்ஸ்ட் நான் நினச்சேன் ஏதோ கொண்டாடுறாங்க போல இருக்கு மக்கள் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் கண்டினியூஸ் ஃபயரு வந்துக்கிட்டே இருக்கு. பட் அது எங்கே போய் விழுதுன்னு தெரியல. பட் எங்களை கிராஸ் பண்ணி போகுது. நாங்கள் வந்து டால் லேக்கில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் டால் லேக்கில் வந்து சிகாரா போட் ஹவுஸில் இருக்கிறோம். எல்லா போட்டையும் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து லைட் ஆஃப் பண்ணிட சொல்லி. நான் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நான் ஒரு ஆள் தான் வெளியில் இருக்கிறேன், பாக்கி எல்லாம் வந்து ரூமில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபயர் ஆச்சு. நான் ஃபயர் ஆன ஃபோட்டோஸ் கூட அனுப்பிச்சிருக்கிறேன். நான் வந்து ஹலோ ஹலோ
கார்த்திக் கார்த்திக் இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம் ஆமாம் இப்போ இப்பயும் ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பயும் ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க வெரி லாங்கில். இப்போ வந்து சவுண்ட் வந்து தான் கேட்குது. முன்னாடி அப்படி கேட்குது, ரெட் கலரில் ரேசஸாக வந்தது ஃபுல்லாக. So it crash. I think photo கூட உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பட் நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஆனால் பட் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க லைட்லாம். ஒரு பயங்கரமான பதட்டமான சூழ்நிலை தான் இருக்குது. பட் போர் நிறுத்தம்னு சொன்னாங்க. நாங்களாம் அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஸோ எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளில் ஃப்ளைட் ஓப்பன் பண்ணிடுவாங்க போயிடுவோன்ட்டு. பட்டு ஆனால் இது நிறுத்தத்துக்கு அப்புறம் இந்த ஃபயர் ஏன்னு தெரியவே இல்லை. எங்களுக்கு கன்ஃபியூஸ். இப்போ கூட வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இப்போ உங்கள்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கோம், அங்கே பிளாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது.
கார்த்தி, இப்ப நீங்க அங்க தொடர்ச்சியாக அந்த வெடிகுண்டு சத்தம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது, அந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. அங்க ஏ யாரேனும் அதிகாரிகள், அங்க இருக்கக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் சம்பந்தப்பட்ட அரசு சார்ந்த அதிகாரிகள் யாரேனும் உங்ககிட்ட ஏதாவது தகவல் சொன்னாங்களா?
ஆமாம், ஆ இல்லை சொல்லலை. இப்போ வந்து நான் நாங்கள் வந்து டால் லேக்கில் வந்து சிகாரா போட் ஹவுஸில் தங்கியிருக்கோம். ஒருத்தர் போட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த எல்லா லைட்டையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுன்னு ஹிந்தியில் சொல்லிட்டு இருந்தார். சரி என்ன சொல்கிறாருன்னு சொல்லி லிசன் பண்ணும்போது தான் பார்த்தா ஃபயர் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஒன்லி சவுண்டு தான் கேட்டது. பட் வா நான் என்ன நாங்கள் என்ன திங்க் பண்ணோம், ஸோ ஏதோ பட்டாட்ஸ் கொண்டாடி இப்போ போர் நிறுத்துறதுனால மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டோம் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் பார்த்தோம்னா ரெட் கலர் லேசரில் பிளாஸ்ட் ஆகி கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருந்தது. கண்டினியூஸ். ஆனால் அது எங்களை கிராஸ் பண்ணி போயிடுச்சு. எங்கள் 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 ஸ்ரீநகருக்கு உள்ளே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அது. ஏன்னா நாங்கள் இருக்கிறது டால் லேக்கில் இருக்கிறோம். ஸோ இப்போ இப்போ பாருங்கள் இந்த சவுண்டுக்கு உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த சவுண்டு எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது.